ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நண்டு ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது செய்யறது ரொம்பவே ஈஸியாக குக்கரில் செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மழை காலத்தில் முக்கியமாக வந்து சளி பிடிக்காமல் இருக்க பெரியவங்க குழந்தைங்க எல்லோரும் சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த நண்டு ரசம் செய்கிறதுக்காக நான் ஒரு கிலோ நண்டை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடையிலே சுத்தம் பண்ணி தந்துடுவாங்க. நம்ம வந்து கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இப்போ அந்த நண்டோட கால் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு உலக்கில் போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்ப தடிமனாக ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி சூப் வைக்கும்போது நம்ம தட்டி எடுத்துக்கணும். இந்த நடுப்பகுதியில் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் சதப்பு இருக்கும். அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் அது எதுவும் பண்ண தேவையில்லை. இந்த காலை மட்டும் நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க எல்லாத்தையுமே. பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து நம்ம தட்டி எடுத்தாச்சு. இந்த காலெல்லாம் நல்லா தட்டியாச்சு. இந்த நடுப்பகுதியெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே நம்ம போட்டுடலாம், ஏன்னா அதில் வந்து சதப்பு இருக்கும். இப்போது இந்த ரசம் செய்யறதுக்காக ஒரு பாஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய பல் பூண்டாக எடுத்துகிட்டு இதை வந்து தட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி சின்ன வெங்காயமும் நல்லா போட்டு தட்டி எடுத்துக்கோங்க உரல்ல. இது வந்து நம்ம மழை காலத்தப்போ வந்து இந்த நண்டு செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு சளி பிரச்சனை சுத்தமாக இருக்காது. அதே மாதிரி சளி தொந்தரவு இருக்கவங்களும் சாப்பிட்டிங்கன்னா வந்து சளி சுத்தமாக அப்படியே வெளியே வந்துடும். அவ்வளோ நல்லது இந்த நண்டு. இப்போது சீரகம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் கட்ட சீரகம் சேர்த்துருக்கேன். மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து நான் இதில் கம்மியாக தான் சேர்க்குறேன், குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்றக்காக. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணு டீஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னுமே அதிகமாக கூட சேர்க்கலாம். இதுக்கு வந்து மிளகாய் சேர்க்க வேணாம், மிளகு சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா தட்டி இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னுமே நல்லது. நான் நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கராப்பந்தலை நல்லா ஃப்ரெஷ்ஷான கராப்பந்தலையாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிறத நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க சீரகம் மிளகையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன், ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் கொத்தமல்லி தூள். இது நல்லா மசிய வணக்கி விட்டுக்கோங்க தக்காளி. இப்போது நம்ம இடித்து வச்சுருக்க நண்டு வந்து சேர்த்துக்கலாம். நண்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நண்டை வந்து குழம்பா செய்யலாம், ரசமாக செய்யலாம், எப்படி வேணால் நம்ம செய்யலாம். இப்போ நம்ம ரசம் செய்யும்போது நண்டு சாப்பிட்றது வந்து எப்படின்னா அந்த கால் வந்து நல்லா வந்து நம்ம உறிஞ்சி எடுத்துட்டு மென்று துப்பிடலாம். உங்களுக்கு இதில் எலும்பு அது மாதிரிலாம் அந்த மாதிரி சக்க சக்கையாக தான் இருக்கும் நமக்கு. சதப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கறி மீன் மாதிரி நிறைய சதப்பு இருக்காது, குறைவாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து உடம்புக்கும் சளிக்கும் ரொம்ப நல்லது. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது குக்கர் போட்டு மூடி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து சட்டுன்னு வெந்துடும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது.
பாருங்கள், அருமையாக வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக குயிக்காக நம்ம செஞ்சிடலாம். இது சாப்பாடு கூடயும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், வெறும் சூப்பாகவும் குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.